வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா பலாக்கொட்டை கறி பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா பலாக்கொட்டையை வாங்கின்னு வந்தோம்னா நல்லா அலம்பிட்டு அதை நல்லா நசுக்கி அதில் இருக்கிற மேலே வெள்ளையாக இருக்கிற அந்த தோலை எடுத்துட்டு இதுக்கு உப்பு மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு முழுகிற அளவுக்கு ஜலத்தை விட்டு வேக விட்டு வடிய வச்சு வச்சுட்டுருக்கேன். இப்போ இது சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெயை விடுறோம். இது பொரிய கறி பண்ணுறதுக்காக நமக்கு தேவையான எண்ணெயை இதில் நம்ம விட்டுக்கிறோம். இப்போ எண்ணெய் சுட்டு எடுத்து கடுகு போடுறோம். கடுகு வடிக்கணும். கடுகு வடித்த உடனே உளுத்தம்பருப்பை போடணும். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பை போடுறோம். அதிலே ரெண்டு கடலை பருப்பை போ கருவேப்பிலையை போடுறோம். இதுக்கு தேவை இதான். இது சிம்பிள் டிஷ் தான் இது, ஆனால் நல்லா வெரி டேஸ்டியாக இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு செவந்து கருவே கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே இந்த வேக வச்சு வச்சுருக்கிற பலாக்கொட்டையை நம்ம இப்போ இதில் போடுறோம். இந்த பலாக்கொட்டையில் நிறைய டிஷ் பண்ணலாம். தேங்காய் போட்டு பொரியல் பண்ணலாம், காரக்கறி பண்ணலாம், கூட்டு எல்லா ரெசிபீஸ்லேயும் எல்லாத்துலேயும் போடலாம். இது ஹெல்த்துக்கு நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள். இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையை போடுறோம். நம்ம என்ன தான் க மிளகாத்தூள் போட்டு வேக வச்சா கூட வேக வச்சு வடிக்கும் போது அதில் கொஞ்சம் அந்த காரம் போயிடும். அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காரம் நான் போடுறேன். இதுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு வேணுங்கிறவா போட்டுக்கலாம், நான் போடலை. இது இந்த இப்போ போடுற மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் தேங்காயை போட்டு கிளறி இறக்கினாக்க பலாக்கொட்டை கறி வந்து ரெடி ஆகிடும். ஷார்ட்டாக சொல்கிறோம். பலாக்கொட்டையில் உப்பு மஞ்சப்பொடி மிளகாத்தூள் போட்டு மூழ்கிற அளவு தண்ணியை விட்டு வேக வச்சு வடித்து வச்சுக்கிட்டோம். சட்டியில் எண்ணெயை விட்டோம். கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலையை தாளித்தோம். பெருங்காய பொடி வேணுங்கிறவா போட்டுக்கலாம். இப்போ இது வந்து க மிளகாத்தூளை போட்டோம், வேக வச்ச பலாக்கொட்டையை போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக தேங்காய் வந்து போட்டு நம்ம இந்த பொரியலை கறியை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். பலாக்கொட்டை கறி ரெடி. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறோம். எல்லோரும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you.